ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you all doing good and great. I am also doing good. And இன்றைக்கி சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிறது தான். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே ஓகே, என்னென்ன கார்ட்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். Eight of Wands, Five of Swords, Eight of Swords, Six of Cups, Ten of Wands. உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கார்ட்ஸ் வச்சு ரீடிங் பார்க்கலாம். இதை தொடர்ந்து யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்பிரிட்ஸோட message and then universe message. Okay okay, உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிறத தான் நம்ம கேட்டிருந்தோம் ஸ்பிரிட்ஸ் கிட்ட. ஸோ 5 கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Eight of Wands, Five of Swords, Eight of Swords, Six of Cups and Ten of Wands. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் இந்த Eight of Wands card மூலயமா பார்க்கலாம். இந்த கார்டு வந்து ஒரு ஸ்பீடி எனர்ஜியை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, இந்த கார்டு வந்திருக்கிறதுனால விஷயங்கள் வந்து சீக்கிரமாக நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு ஸ்பீடப் ஆக போகுது எல்லாமே, உங்கள் விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் ஸ்பீடாக நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த Eight of Wands மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேவா, ஒரு கம்யூனிகேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நடக்கும். ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அது நடக்கும். ஓகேவா, அது எல்லாமே ரொம்ப வேகமாகும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில், உங்களோட கனெக்ஷனில் வந்து ஒரு ஃபார்வர்ட் மூவ் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த Eight of Wands சொல்லுது. ஓகேவா, உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சைனாக வந்து இந்த கார்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா, உங்கள் ரிலேஷன்ஷிப் அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், மூவ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாசிட்டிவ் சைன் தான் இந்த Eight of Wands. Okay, அடுத்து பார்த்தோம்னா Five of Swords. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சம்டைம்ஸ் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இல்லைன்னா ஈகோ கிளாஷஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ், நிறைய கிளாஷஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்தே போகணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ உங்ககிட்ட ரொம்ப ஆர்கியூ, உங்கள் பர்சன் உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, நீங்கள் ஆர்கியூ பண்ணுறீங்கன்னா உங்கள் பர்சன் வந்து விட்டு கொடுத்து தான் போகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஒருத்தர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ வரப்போகுது. ஓகேவா, அந்த மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ ஓப்பன் கம்யூனிகேஷன் இல்லை அப்படின்னாலே அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய தடைகள் உருவாகும். ஓகேவா, ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் உங்களுக்குள்ளே இல்லைங்கிறது தெரியுது. ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த Five of Swords மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா Eight of Swords. Okay, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட மனசில் வந்து சில பயங்கள் இருக்குது. ஓகேவா, செல்ஃப் டவுட் கூட உங்களுக்குள்ளே இருக்கலாம். சரிங்களா, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி சொல்கிற கார்டு தான் இந்த Eight of Swords. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகுமா, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் உங்களுக்குள்ளே வரலாம். ஓகே, இந்த மென்டல் பிளாக் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகணும். இது கிளியர் ஆனாதான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு ஈஸியாக மூவ் ஆகும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு மென்டல் பிளாக் வேண்டாம், டவுட்ஸ் வேண்டாம், ஃபியர் வேண்டாம். இந்த டவுட்ஸ், ஃபியர்ஸ் இது எல்லாமே உங்களோட இன்செக்யூரிட்டியை தான் எக்ஸ்போஸ் பண்ணுது. ஓகேவா? ஸோ அது எதுவுமே வேண்டாம். ட்ரூ லவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணுங்கள், ஓப்பனாக பேசுங்க, எந்த பயமும் வேண்டாம். லவ் பண்ணுறீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அது வந்து நெக்ஸ்ட் லெவலில் வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகுது, நம்ம ரிலேஷன்ஷிப் மூவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தான் அது மூவ் ஆகும். நீங்கள் வந்து ஆகுமா ஆகாதான்ற டவுட், உங்கள் பர்சன் மேலே ஒரு டவுட், உங்களோட இன்செக்யூரிட்டி, இது எல்லாமே மென்டல் பிளாக்ஸ். அதை நீங்கள் கிளியர் பண்ணணும். அது வந்து கண்டிப்பாக ஒரு ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக மூவ் ஆகிறத வந்து தடுக்கும், அது வந்து தடைகளை ஏற்படுத்தும். ஸோ அந்த மென்டல் பிளாக்கை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு கார்டு. ஓகேவா? பாஸ்ட் கனெக்ஷன், ஒரு சோல்மேட் எனர்ஜி, ஒரு பியூர் லவ், இதையெல்லாம் மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? இதை வந்து இந்த கார்டு வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அதுதான் மீன் பண்ணுது. ஒரு சோல்மேட் எனர்ஜியை தான் மீன் பண்ணுது. உங்களுக்குள்ள ஒரு பியூர் லவ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு வந்து நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து சின்சியராக இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அதனால இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற வாய்ப்பை வந்து இந்த கார்டு வந்து இண்டிகேட் பண்ணுது. நம்ம அப்படி எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா Ten of Wands வந்திருக்கு. ஓகேவா? இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேவா? உங்கள் சைடோ அல்லது உங்கள் பர்சன் சைடோ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. அவங்க பக்கமோ ரெண்டு பேருக்குமே வந்து ப்ரெஷர் நிறைய இருக்குது, நிறைய பேர்டன்ஸ் இருக்குது, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த ப்ரெஷர், இந்த பேர்டன்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு ஸ்மூத் மூவ் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேவா? ஸோ மொத்தமாக இந்த கார்ட்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் ரீடிங் என்ன வருதுன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகிற சாத்தியம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகணும். ஓகேவா? மனசில் இருக்கிற பயங்கள், அந்த டவுட்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் விடணும். அண்ட் then ஃபைனலாக உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பேர்டன்ஸ் அண்ட் ப்ரெஷரை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுவுமே உங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஒரு காரணமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதுனால உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் சரி வர பேசாமல் இருக்கலாம். அது எல்லாமே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் ஆஃப் கப்போட இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சோல்மேட் எனர்ஜி வந்து உங்களோட லவ் லைஃப்பை வந்து ஒரு டீப்பாக ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இது வந்து நம்ம டேரட் ரீடிங்கில் ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ். நம்ம இப்போ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஓகே, Universe, நம்மளோட கலெக்டிவ்ஸ் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகுமா? சொல்லுங்க, சொல்லுங்க டியர் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகுமா? சொல்லுங்க யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா? நம்ம கலெக்டிவ்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு long term commitment, engagement, marriage அந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு, இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்காங்களோ அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா அவங்களோட ரிலேஷன்ஷிப்? சொல்லுங்கள் Universe. Destiny, unsatisfied, conversation. Okay, இந்த டெஸ்டினி கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, I am struggling to find the right path. Okay, இது வந்து ஒரு சாதாரண ஒரு கனெக்ஷன், சாதாரண ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி இல்லை. உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டெஸ்டினி எனர்ஜி இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். ஓகேவா? டைம் எடுத்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் யூனிவர்ஸ் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பாண்ட் வந்து நிச்சயமாக ஒரு இம்பார்ட்டன்ட் பாத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாத் வந்து ஒரு முக்கியமான ஒரு வழியை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் அன்சாட்டிஸ்ஃபைடு வந்திருக்கு அடுத்த card. Okay, I was not happy the way things were going. Okay, ஆனால் வந்து இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து நீங்களோ அல்லது உங்கள் பர்சன், நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம். ஓகேவா? லவ் இருந்தாலுமே ஒரு விஷயமோ இல்லை ஒரு தேவையோ ஏதோ ஒன்று வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா? ஒரு நிறைவு ஆகாத மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அன்சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்கல. அதனால தான் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அண்ட் ப்ரெஷர் இது எல்லாமே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை ஓப்பனாக ஷேர் பண்ணால் மட்டும்தான் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then ஃபைனலாக கான்வர்சேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். இந்த கார்டு மூலயமா தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப்போட இம்பார்ட்டன்ட் கீயே இந்த கார்டு தான். ஓகேவா? இதுதான் ரொம்ப important message. I want to call you and hear your voice. Okay, என்னன்னா ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் நடந்தாலே எல்லா டவுட்ஸ் அண்ட் பேர்டன்ஸ் வந்து கிளியர் ஆகும். ஓகேவா? கான்வர்சேஷன் நீங்கள் ரெண்டு பேருமே பேசினாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் எல்லா சந்தேகங்களும் எல்லா பயங்களும் போயிடும், எல்லா பேர்டன்ஸும் கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் பாசம் ஜென்யூனானது, உங்கள் லவ் ஜென்யூன், உங்கள் அன்பு ஜென்யூன், உங்கள் கேர் ஜென்யூன். ஆனால் அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது வந்து கம்யூனிகேஷன் தான். ஸோ அதுதான் ஒரே வழி. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப் டெஸ்டின்ட். ஓகே, சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இஷ்யூஸ் இருக்கலாம், ஆனால் அது பர்மனெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பன் கான்வர்சேஷன் தான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பேசணும், ஓப்பன் கான்வர்சேஷன் இருந்தால் தான் இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஓகேவா? இது ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாற்றணும், ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக கான்வர்சேஷனை இனிஷியேட் பண்ணணும். ஓகேவா? ஓப்பன் கம்யூனிகேஷனை இனிஷியேட் பண்ணணும். அதுதான் வந்து டேரட் ரீடிங். நம்ம ஸ்பிரிட்ஸும் நமக்கு அதை தான் சொன்னாங்க, யூனிவர்ஸும் நமக்கு அதை தான் சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஓப்பன் கம்யூனிகேஷன் வரணும். அந்த இடத்துல நீங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கணும் ரெண்டு பேருமே. தென் ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளம்ஸும் கிளியர் ஆகிடும். இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக, ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லாருக்கும் எல்லா ரீடிங்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.